அல்ஹம்துலில்லாஹ். மேலே பாருங்க எவ்வளோ உயரத்தில் அங்கேருந்து ஒரு ஆழமான ஒரு இடம். அங்கேருந்து வந்து ஒரு நீரூற்று, ஒரு ஓடை வருது, இயற்கையான நீரூற்று. இதன் வழியாகத்தான் ஏறி அவங்க வீட்டுக்கு போவாங்களாம். மேலே வீடு இருக்கா, 10 நிமிஷத்தில் போயிடுவோம்னு சாதாரணமாக சொல்கிறாங்க. அவங்களுடைய ஒரு எளிமையான பழக்கடை. இப்போ அவங்கள தான் நம்ம சந்திக்க போகிறோம். வாங்க வாங்க. இப்போ அவங்களுடைய பழக்கடையில் மலை வாழை, வாட்டர் ஆப்பிள், அவகாடா, இந்த துரியன் பழம், பிறகு வந்து இது என்னது,
இது வந்து ஆப்பிரிக்கா பேரி.
இது பேரிக்காய் வகை தான். பேரிக்காய், ஃபேஷன் ஃப்ரூட், பலாப்பழம், இப்போ இந்த பிச்சிஸ், ப்ளம்ஸ் எல்லாம் இருக்குது. இங்கே எவ்வளோ பலாப்பழம் இருக்குது. இப்படி ஆமாம், இப்படி வந்து சுபஹானல்லாஹ், இப்படியான ஒரு எளிமையான ஒரு பழக்கடை. அவங்களுடைய வாழ்வாதாரம் இதுதான். இப்போ இந்த வண்டி வந்து அவங்களோட வண்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இங்கே கீழே வாழ்கிறதுக்கு ஒரு வீடு மாதிரி. அந்த வண்டிக்குள்ளே இப்போ டீ போட போயிருக்காங்க. சுபஹானல்லாஹ். துவா செய்யுங்க இவங்களுக்காக. இப்போ சகோதரிகிட்ட கேட்போம். சகோதரி, உங்களை பற்றி சொல்லுங்க, உங்களோட பழக்கடையை பற்றி சொல்லுங்க, எவ்வளோ நாளாக இதை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, என்ன ஏது சொல்லுங்க.
என் பேர் சபிதா பேகம். நான் இஸ்லாத்தில் தான் வந்திருக்கேன். கன்வெர்டட் முஸ்லீம் தான். நாங்கள் வந்து சின்ன ஒரு பலாப்பழத்தை வச்சு தான் அப்போ கடை ஆரம்பித்தோம். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் பெரிய கடையாக எல்லாம் வந்து நல்லா பரக்கத்தாக கொடுத்துருக்கேன் எங்களுக்கு. ஹலாலான முறையில் நல்ல விதமாக சம்பாதிக்கிறோம். நிறைய கஸ்டமர் நம்மளை வந்து இதை நம்பி வர்றாங்க. எங்களுக்கு இதே போதுமாக தான் இருக்குது.
எந்த இடத்துல இருக்கு இந்த கடை? எந்த இடத்துல இருக்கு?
மச்சூர். மச்சூர்.
மச்சூர்,
மச்சூர் கொடைக்கானலில் இந்த வத்தலக்குண்டு மெயின் ரோட்டில் மச்சூரில் இருக்குது.
சரி சரி சரி.
மேலே வந்து காட்டிலே வீடு இருக்குது.
கணவர் வந்து இந்த பழ வியாபாரம் தான் பண்றாங்க.
பழக்கப்பட்ட பழைய வியாபாரம் தான் பார்க்குறோம்.
சரி, அல்ஹம்துலில்லா. இப்போ இந்த பழக்கடையை நீங்க பார்த்துருக்கீங்க. இந்த பலாப்பழம் மட்டும்தான் முதல்ல வந்து பிஸ்னஸ் பண்ணாங்களாம். அது பிறகு இப்போ வந்து இந்த கடையை பாருங்க, காட்டுங்க. ஒரு டென்ட்டு, ஒரு டென்ட்டுக்கு கீழே வந்து குச்சி வச்சு தான் கடையை கட்டியிருக்கிறாங்க. அதுக்கு அடியில் பாருங்க ஃபுல்லாக மலை, அவ்வளோதான். அந்த பக்கம் ஓட ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த சைடு தண்ணி. இப்போ மழை பெஞ்சு தரையெல்லாம் நனைஞ்சிருக்கு, கீழேயும் தரையெல்லாம் நனைஞ்சு தான் இருக்கும். இந்த கடையிலிருந்து ஒரு பெண்மணி சொல்லுகிறார், அல்லாஹ் எனக்கு நிறைய பரக்கத் செஞ்சிருக்கிறான். இறைவன் மிகப்பெரியவன். நமக்கெல்லாம் என்னென்ன தந்தாலும் அல்லாஹ் எனக்கு இதை தரல, அதை தரல, எனக்கு இது பத்தலை அப்படின்னு பேசுறமே. இந்த சகோதரி இந்த கடையிலிருந்து, இந்த பழத்திலிருந்து நாங்கள் பலாப்பழம் மட்டும்தான் போட்டிருந்தோம், நீங்க எங்களுக்கு பெரிய கடையா தந்துட்டான், அல்லாஹ் எங்களுக்கு பரக்கத் செஞ்சிருக்கான்னு இந்த கடையை காமிச்சு சொல்றாங்களே, அவங்களுடைய ஈமான் எங்கே, நம்முடைய ஈமான் எங்கே, அவங்களுடைய தேவைகள் எங்கே, நம்முடைய தேவைகள் எங்கே?
இந்த மலங்காட்டுக்குள்ள அவங்க வீடு எப்படி இருக்கும்னு போய் பார்க்கவே தேவையில்லை, என்னால் கெஸ் பண்ண முடியுது. இந்த வண்டி தான் அவங்களுக்கு வந்து இங்கே தற்காலிக வீடு. உள்ள ஒரு பிள்ளை டீ போட்டு கொண்டிருக்கா. அவங்க என்ன படிக்க வச்சிருக்காங்க தெரியுமா மகளை? இந்த இடத்திலிருந்து, இந்த சூழல்ல இருந்து, இந்த கஷ்டத்திலிருந்து மனம் நிறைய வந்த உடனேயும் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு பெண்மணி தான் அப்படிதான் ஆரம்பிச்சாங்க. இறைவன் தேர்ந்தெடுக்கிறான், தேர்ந்தெடுக்கிறான். ரசூல்லா சொன்னாங்க, நான் ஏழைகளோடு சுவனத்திற்குள் செல்வேன் அப்படின்னு சொல்லி ரசூல்லா அறிவிச்ச அந்த விஷயங்கள் இன்னைக்கு இந்த இடத்துல இந்த கடையை பார்க்கும்போது மாஷா அல்லாஹ், இங்கே இருந்து அந்த பிள்ளையை அவங்க 3 வருஷம் ஆலிமாக்கு படிக்க வச்சிருக்காங்க. Now she is Alima. என்னம்மா, பையனும் ஆலிமுக்கு படிச்சு உஸ்தாத் ஆயிட்டாங்க. ஒரு பையன் ஒரு பொண்ணு. எப்படி பாருங்களேன், சிலிர்க்குதுங்க உடம்பெல்லாம் சிலிர்க்குது. நாம் நம் பிள்ளைகளை மார்க்கத்தின் பால் அர்ப்பணிக்க தயங்குகிறோம். இதுவாகணும் அதுவாகணும் அதுவாகணும் இதுவாகணும்னுட்டு. ஆனா இங்கே இருந்து ஒரு தாய் தன்னுடைய மகனை உஸ்தாதாக்கி அல்லாஹ்வோட பாதையில ஒப்படைச்சிருக்காங்க. தன்னுடைய மகளை ஆலிமாவாக்கி இந்த சமூகத்திற்கு அர்ப்பணித்திருக்கிறார்கள். இறைவன் மிகப்பெரியவன். அவங்களுக்கு நிறைய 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 இங்கேருந்து துவா செய்கிறேன். நிறைய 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 அவர்களுக்காக நீங்களும் துவா செய்யுங்கள். அந்த பிள்ளைக்கு வந்து அடுத்த மாதம் நிக்கா. அவ்வளோ சந்தோஷமாக சொன்னாங்க. நிறைய துவா செய்கிறேன். கேட்டோன்னே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. அல்ஹம்துலில்லா. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா, கொடைக்கானலுக்கு வர்றீங்க அப்படின்னா போகிற வழியில் மச்சூரில் இந்த ரோட்டு மேலேயே இருக்கிற இந்த கடைகளுக்கு வாருங்கள், அவர்களை சந்திங்க, துவா செய்யுங்க. இங்கிருந்தும் பழங்களை வாங்கி கொண்டு அவங்களுக்கு ஒரு வியாபாரத்தை ஏற்படுத்திட்டாங்க. நிறைய மலை வாழை சிறப்பாக இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அல்ஹம்துலில்லா. ஒரு மலை வாழை பழத்தை பிச்சு கொடுங்க, சாப்பிட்ற மாதிரி ஒண்ணு. சுபஹான் அல்லாஹ். எளிமையில் பரக்கத்து இருக்கிறது. நான் அடிக்கடி சொல்லுவேன், எளிமையில் பரக்கத்து இருக்கிறது, எளிமையில் மேன்மை இருக்கிறது, எளிமையில் தியாகம் இருக்கிறது, எளிமையில் அல்லாஹ் எல்லா விதமான அருட்கொடைகளையும் தந்திருக்கிறான். இது மலை வாழை. நம்ம வாழை கீழே சமவெளியில விளையிற மாதிரி கிடையாது. இதற்கென்று தனி மருத்துவ குணங்கள் உண்டு. சுபஹான் அல்லாஹ். பிஸ்மில்லா. மாஷா அல்லாஹ். நம்ம வழக்கமாக சாப்பிடுகிற பழத்தை விட பாதிக்கு பாதி அதிகமாக சுவை கூட இருக்குன்னு சொல்லலாம். நான் நினைச்சேன் சலசலன்னு இருக்கும், சுவை இருக்காதுன்னு நினைச்சேன். இவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்கு, சரியான சுவை. இந்த சூழல்ல இருந்து சொல்றேன், இந்த கடை அல்லாஹ்வினுடைய பல அத்தாட்சிகளை நமக்கு தந்திருக்கிறது. இது வந்து ஃபேஷன் ஃப்ரூட்டுன்னு சொல்லி சுகருக்கான மருந்து அப்படின்னு இப்போ நிறைய ஏற்றுமதி பண்றாங்களாம். அது இன்னைக்கு தான் உடைச்சு காமிச்சாங்க. உடைச்சு காமிச்சதுல இப்படி இருக்கு. இதை அப்படியே சாப்பிட்டு இந்த விதையை கடிச்சு சாப்பிடணும்.
அந்த விதையை கடிச்சு அந்த விதைக்குள்ளே தான் அந்த மெடிசன் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பழத்தை வந்து இப்போ நிறைய பிரபலமாக பேசிக்கிறாங்க கொடைக்கானலில், கடையில் இருக்குது. அவகேடோ அதில் வந்து பால் பவுடரும் சர்க்கரையும் போட்டு ஃபுல்லாக இவ்வளோ ஒரு 10 நிமிஷம் ஒர்க் பண்ணி மிக்சி இல்லை, அதனால் அப்படியே அடித்து தந்திருக்காங்க. அவ்வளோ டேஸ்ட்டு, சுபஹானல்லாஹ். ஃபுல் ஆஃப் மக்னீசியம் இந்த பழம் முழுக்க. ஜம்ஜம் வாட்டர் வந்து 5000 வருஷமாக அவ்வளோ பியூராக இருக்கிற காரணம் அதில் இருக்க மக்னீசியம். அந்த அவக்கடோ இன்னைக்கு இவ்வளோ காஸ்ட்லியாக இவ்வளோ ஃபேமஸான ஒரு ஃப்ரூட்டாக சமீபத்தில் மாறிடுச்சு. ரீசன் ஒரு காஸ்ட்லியான ஃப்ரூட்டு. காரணம் இதில் இருக்க மெக்னீசியம் சத்து தான். ப்ளம்ஸ், பிச்சீஸ், அவக்காடோ எல்லா பழங்களும் இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ பலாப்பழம் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப இனிப்பு. நான் நினச்சேன் சலசலன்னு இருக்கும், மலையில் இருக்கிறது நல்லா இருக்காதுன்னு நினச்சேன். நல்ல இனிப்பு. நான் எல்லா பழத்துலேயுமே என்னுடைய சகோதரிகளுக்காக வாங்கிட்டேன். அதனால் நீங்களும் இங்கே வரும்போது இந்த கடையை விசிட் பண்ணுங்கள். நிறைய துவாக்களோடு. இறைவன் மிகப்பெரியவன். இந்த கடைகளுக்கு வந்து ஐயா மலைவாழை சப்ளை பண்ணுறாங்க. அவங்க ஒரு அரிய தகவலை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க.
வாழைக்கு உரம் மருந்து கிடையாதுங்க. நேச்சுரலாகவே அது வாழையடி வாழையாக வர்றது. ஒரு தடவை நட்டோம்னா ஒரு 20 வருஷம் 25 வருஷம் அந்த வாழை நிற்கும். அது ஒவ்வொரு வாழையும் அவங்களுக்கு காய் போட்டு விளைச்சல் வர்றது. உரம் மருந்து கிடையாது. உரம் மருந்து நாங்கள் பயன்படுத்துறது கிடையாதுங்க.
என்னை ஒரு சொந்தமாக கருதி நிக்காஹ் அழைப்புதலை ஆசையாக கொண்டு வந்து கொடுத்த போது அதிக அதிகமாக துவா செய்தேன். நீங்களும் துவா செய்யுங்க. எவ்வளவு அழகான மக்கள், அழகான உள்ளங்கள். இதிலிருந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய படிப்பினை தான் நமக்கான வெற்றி அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக முஹ்மீன்களாக அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை கொண்டவர்களாக பயணிப்போம். பல மனிதர்கள், பல படிப்பினைகள். அல்ஹம்துலில்லாஹ்.